இது நம்ம தமிழ் மாதம் வந்து ஐப்பசி மாதத்தில் சரண் நவராத்திரி ஒம்பது நாள் நடக்கக்கூடிய ஒரு பண்டிகை, ஒரு ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஒம்பது நாளில் வந்து அம்பிகை வழிபட்டு வழிபாடு, அம்பிகையோட பூஜை, அந்த ஸ்தோத்திரங்கள், அந்த கதைகள், இதெல்லாம் நமக்கு மௌலிகமாக பார்த்தீங்கன்னா ஒன்று லலிதா சஹஸ்ரநாமம், அதாவது அம்பிகை லலிதையோட ஆயிரம் நாமங்கள். ரெண்டாவது துர்கா சப்தசதி அப்படின்னு ஒரு கிரந்தம் இருக்குது. அந்த நூலில் வந்து சும்ப நிசும்பன் அவங்களை எப்படி வதம் பண்ணாங்க, எப்படி தர்மத்தை காப்பாற்றினாங்க அம்பிகை அப்படின்னு சொல்லி அந்த அதில் வந்து வரலாறுலாம் இருக்குது. துர்கா சப்தசதி, லலிதா சஹஸ்ரநாமம், இது ரெண்டுமே பாட்டம், அதாவது பாராயணம், அது படிப்பாங்க இந்த ஒன்பது நாள். இந்த கொலு வைக்கிற சிக்னிஃபிகன்ஸ் என்னன்னா, இந்த படைப்பு, இந்த கிரியேஷன், இதுக்கு எல்லாத்துக்குமே இது எல்லாமே அம்பிகையோட ரூபந்தான். இந்த உலகத்தில் எந்த வடிவம்னு இருக்கோ அதெல்லாமே அம்பிகையோட ஒரு ஃபார்ம் தான். அம்பிகைனால் தான் இந்த வடிவமெல்லாம் இருக்குது அப்படின்னு இருக்குது நம்ம வேதத்தில், நிறைய கிரந்தத்தில் இருக்குது. அதனால இது என்டையர் கிரியேஷன், இது எல்லாத்தையுமே இந்த ஒம்பது நாள் வந்து அம்பிகையோட ரூபமாக பார்த்து கொண்டாடப்பட கொண்டாடப்படுறது. இது அப்படி தான் கொண்டாடப்படுவாங்க இது. இது அப்போ இது வந்து சர்வ யந்திராத்மிகா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்குது லலிதா சஹஸ்ரநாமத்தில். சர்வ யந்திராத்மிகமாக எல்லாமே ஜியோமெட்ரிக்கல் ஃபிகர் தான். யந்திரம்னா ஒரு ஜியோமெட்ரிக்கல் ஃபிகர் அப்படின்னு சொல்லலாம். எல்லாமே square, triangle, right angle triangle தான். உலகத்தில் எந்த ஃபார்ம் எடுத்தாலும் இதுதானே இருக்கும். இது எல்லாத்துக்குமே ஆதாரமாக இருக்கக்கூடியது, அடிப்படையானது அம்பிகை தான் அப்படிங்கிறது லலிதா சஹஸ்ரநாமத்தில் அப்படி இருக்குது. சராச்சர ஜெகநாதா அப்படின்னு இன்னொரு வார்த்தை இருக்குது. சராச்சர ஜெகநாதானா சரானா மூவபிள், அச்சரானா not movable. அது மலை, கொடி, மரம், இதெல்லாம் வந்து எங்கேயும் நகராது, நிற்கு ஸ்டேபிளாக, அது இம்மூவபிள்ஸ். மற்ற உயிரினங்கள் எல்லாமே நம்ம அனிமல்ஸ், பிளான்ட்ஸ், இது எல்லாமே நம்ம மனுஷன், ஹியூமன்ஸ் எல்லாமே மூவ் ஆகும்.
ஹியூமன்ஸ்.
ஸோ சராச்சர ஜெகநாதனா the mistress of all this, இது எல்லாத்தையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியது அம்பிகை தான் அப்படின்னு ஒரு நாமம் இருக்குது. அப்புறமா வந்து கல்பனா ரஹிதா, காஷ்டா காந்தா, இது அப்படி இதெல்லாம் நிறைய வார்த்தைகள் வருது அதில். உங்களுக்கு இதுலேயும் வருது, துர்கா சப்சிலையும் வருது, லலிதாலையும் இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அப்படின்னா அங்கே ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க தத்தாத்திர இதில் அதிலெல்லாம். அம்பையோட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, நான் வந்து ஒரு கடல் மாதிரி, இந்த உயிரினங்கள் எல்லாமே அலை மாதிரி. இதெல்லாம் எண்ணில் தான் வந்து உற்பத்தியாய் வழிபட்டு அந்த கேலதி அப்படின்னா இது இந்த விளையாட்டு எல்லாமே ஆகி திரும்ப அந்த அலைகள் எப்படி அந்த கடலுக்கு போயிடுமோ அது மாதிரி இந்த ஒளிகள் எல்லாமே ஜீவராசிகள் எல்லாருமே எல்லை வந்து சேருவாங்க அப்படிங்கிற ஒரு டிஸ்கிரிப்ஷன் இருக்குது. அதனாலேயும் அம்பிகையை தான் வந்து இந்த ஒவ்வொரு நாளில் என்டையர் கிரியேஷன் வந்து கொண்டாடுறது தான் இந்த நவராத்திரி அப்படின்னு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் இருக்குது. ஸோ இந்த இன்டர்பிரிட்டேஷன் உங்களுக்கு சொல்லலாங்க. மற்றபடி கொலுவெல்லாம் எல்லாருமே சொல்லுவாங்க. அப்புறம் இந்த இதில் வந்து கொலுவில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து தேவி தேவதைகள் அவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த கீழே வந்து ஹியூமன் கிங்டம், அனிமல் கிங்டம் எல்லாம் இருக்கும். அப்புறமா துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி, இது மூணு பேர், இந்த மூணு தேவதைகளை வந்து பூஜிக்கப்படுறாங்க. துர்காங்கிறது பவர், ப்ரொடெக்ஷன். லக்ஷ்மி அப்படிங்கிறது ப்ராஸ்பெரிட்டி, தனம், செல்வம். சரஸ்வதி அப்படிங்கிறது வந்து லேர்னிங், என்னது கல்வி. இது மூணுமே இல்லாத எந்த சமுதாயத்திலையும் இந்த மூணு அவசியம். அது இருந்தால் தான் இந்த சமுதாயம் வந்து என்ன சொல்லுவாங்க, முழுமையடைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க.
முழுமை அடைஞ்சது.
அதனால தான் அதனால கூடிய இந்த துர்கா, லட்சுமி, சரஸ்வதி அப்படிங்கிறது வச்சுருக்காங்க.